Welcome to Ritham's designer. இன்றைக்கி நம்ம வந்து சில ப்ளவுஸ் எல்லாம் ரெடியாகி வந்திருக்குங்க, அதை பார்க்கலாம். ஆரி ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸு, பேட்டர்ன் ப்ளவுஸ் அந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு. இது வந்து இந்த சாரீ கஸ்டமர் ப்ளவுஸு லைட்டு க்ரீனில் இருக்குது. இதுதான் கான்ட்ராஸ்டாக பல்லு இருக்குது. இதுக்கு இந்த ப்ளவுஸுங்க. அது வந்து சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க, அதனால் சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு சாரீ. இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸு இதுங்க. இதுக்கு பேட்டர்ன் ப்ளவுஸு இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அழகாக பீட்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். கைக்கும் அதே மாதிரி பேட்டர்ன் கொடுத்து ஒரு சர்க்கிள், ஹாஃப் சர்க்கிள் அந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரண்ட்டு. அடுத்தது இன்னொரு ப்ளவுஸு இந்த சாரீக்கு. இது வந்து சிம்பிள் ப்ளவுஸ் தாங்க, சிம்பிளாக கேட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த சாரீ. இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸு, இது ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸு. இந்த மாதிரி ரெடி பண்ணி பைப்பிங் கொடுத்து பேட்டர்ன் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு பீட்ஸ் வச்சுருக்கு. இந்த மாதிரி அழகாக இருக்குது. கை பாருங்கள், கை இந்த மாதிரி. அடுத்தது ரெண்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ரெடி ஆகிருக்குங்க. இந்த ப்ளவுஸு இதில் வந்து பீடு ஒர்க் இருக்குது. இந்த லைன் லைனாக பீட் ஒர்க் போட்டு ஜர்தோசி போட்டு ரெடி பண்ணியிருக்கு. அடுத்து ஒரு பிங்க் கலருங்க, பிங்க் கலர் சாரீ. இது வந்து இந்த மாதிரி work, bead work, cut work, சீக்வன்சி வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கை வந்து அதே மாதிரியேவும் புட்டாஸ் வந்துடுது. இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.